எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் drain cell மேட்னா என்ன, அதை மாடி தோட்டத்தில் பயன்படுத்துறதுனால என்னென்ன நன்மைகள்னு பார்க்க போகிறோம். பொதுவாக drain cell மேட்டு எல்லா நர்சரிகள்லையும் கிடைக்கிறது இல்லை. நான் இது அமேசானில் தான் வாங்கினேன். அமேசானை தவிர்த்து மற்றவங்களும் இந்த drain cell மேட்டை விற்கிறாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட வாங்காமல் நான் அமேசானில் வாங்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்க எல்லாரும் பேக்கிங் சார்ஜ், டெலிவரி சார்ஜ்னு தனியாக போடுறாங்க. அது அமேசானில் இல்லை. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் அமேசானில் வாங்கினேன். நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்து உங்களுக்கு விலை எங்கே கம்மியாக கிடைக்குதோ அங்கே வாங்கிக்கோங்க. நான் வாங்கின ப்ராடக்டோட லிங்கை இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த லிங்கை ரெஃபர் பண்ணி வாங்கிக்கோங்க. drain cell மேட்டை வந்து பாலிப்ரொப்பைலைன் ஒரு மெட்டீரியல்லேருந்து உருவாக்குறாங்க. இது ஒரு தெர்மோபிளாஸ்டிக் மெட்டீரியல். இது அதிக எடையை தாங்கக்கூடியது. அதனால் உங்கள் பாட்டோட சைஸு எவ்வளோ இருந்தாலும் இந்த drain cell மேட்டு கண்டிப்பாக அதை தாங்கும். drain cell மேட்டோட இன்ஸ்டலேஷன் ரொம்ப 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 ஈஸி. இந்த வீடியோவில் நீங்கள் இப்போ பார்க்குற மாதிரி உங்கள் பாட்டோட சைஸுக்கு ஏற்ப இதை நீங்கள் ஹாரிசான்டலாகவும் ஃபிட் பண்ணிட்டு போகலாம், வெர்டிகலாகவும் ஃபிட் பண்ணிட்டு போகலாம். இந்த மாதிரியான பெனிஃபிட் இருக்கிறதுனால உங்கள் மாடி தோட்டத்தை உங்கள் கற்பனைக்கு ஏற்ப நீங்கள் எப்படி டிசைன் பண்ண விரும்புகிறீங்களோ அந்த மாதிரி உங்கள் மாடி தோட்டத்தை நீங்கள் இந்த drain cell மேட்டை வச்சு டிசைன் பண்ணிக்கலாம். நீங்கள் drain cell mat use பண்ணாமல் உங்கள் மாடி தோட்டத்தில் உங்கள் தொட்டியை பயன்படுத்தும் போது இப்போ இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி கண்டிப்பாக வாட்டர் மார்க் இருக்கும். வேணும்னா உங்கள் மாடி தோட்டத்தில் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரியான ஈரப்பதம் உங்கள் தொட்டிக்கு கீழே இருக்கும்போது நிறைய பூச்சிகள், எறும்புகள் அந்த இடத்துல வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு ரொம்பவே அதிகம். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நீங்கள் மழை காலத்தில், குளிர் காலத்தில் அதிகமாக ஃபேஸ் பண்ணுவீங்க. ஆனால் வெயில் காலத்தில் நிலைமை அப்படியே வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா உங்கள் எல்லாருக்கும் தெரியும் வெயில் காலத்தில் தரை எவ்வளோ சூடாக இருக்கும்னு. நம்மளால் செருப்பு போடாமல் தரையில் நடக்கவே முடியாது, அந்த அளவுக்கு தரை சூடாக இருக்கும். அந்த மாதிரியான சமயத்தில் உங்கள் தொட்டியை drain cell mat இல்லாமல் டைரெக்டாக தரையில் வச்சிங்கன்னா தரையில் இருக்கிற சூடு அப்படியே மண்கலவையில் உள்வாங்கிக்கும். வேணும்னா நீங்கள் வெயில் காலத்தில் உங்கள் மண்கலவையை செக் பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூடாக இருக்கும். எந்த சீசனாக இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனையை நீங்கள் சரி செய்யணும்னா அதுக்கு ஒரே வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் தரைக்கும் உங்கள் தொட்டிக்கும் நடுவில் காற்றோட்டம் இருந்துகிட்டே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இந்த பிரச்சனையை நம்ம சரி செய்ய முடியும். இந்த ஒரு முக்கியமான காரணத்துக்காக தான் நான் என்னோட மாடி தோட்டத்தில் drain cell mat use பண்ண ஆரம்பித்தேன். இந்த drain cell மேட்டோட டிசைனை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, தரைக்கும் தொட்டிக்கும் நடுவில் நல்ல காற்றோட்டம் இருக்கிற மாதிரி இதை டிசைன் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது 20 mm drain cell. இதுலேயே 30 mm drain செல்லும் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. drain cell மேட்டோட எடையெல்லாம் ரொம்ப லைட்டாக இருக்கிற தொட்டு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தொட்டியை மூவ் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
ட்ரைன் செல்ஸ் வாங்கிறதுக்கு முன்னாடி என்னோட மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி கற்களை சப்போர்ட்டாக வச்சு தான் என்னோட க்ரோ பேக்ஸை நான் அலைன் பண்ணி இருந்தேன். இந்த மாதிரி பண்ணுறதால பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மாடி தோட்டத்தோட வெயிட்டு கண்டிப்பாக அதிகமாகிடும். நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கிற இந்த ட்ரெயின் செல் மேட்டோட டிஸ்அட்வான்டேஜ்ன்னு நான் பார்க்குறது ஒன்றே ஒன்று தான், அது இதனோட விலை. ஒரு drain cell மேட்டு 60 ரூபாயிலிருந்து 65 ரூபாய் வரைக்கும் இவங்க ஆன்லைனில் விற்கிறாங்க. இதை தவிர்த்து மார்க்கெட்டில் அயன் பிளாஸ்டிக் ஸ்டாண்ட்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. அதனோட லைஃப்பை கம்பேர் பண்ணும்போது ட்ரைன் செல் மேட்டோட லைஃபு ரொம்ப அதிகமாக இருக்கிற தொட்டு தான் நான் இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணேன். என்னை பொறுத்த வரைக்கும் இதனோட ப்ரைஸு உங்களுக்கு அஃபோர்டபுளாக இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரைன் செல் மேட்டை வாங்கலாம். ஆனால் சில பேருக்கு இந்த விலையை கொடுத்து இந்த ட்ரைன் செல் மேட்டை வாங்குறதுக்கு விருப்பம் இல்லாத பட்சத்தில் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எந்த ஸ்டாண்டு வேணாலும் யூஸ் பண்ணுங்கள். ஆனால் அதுக்கு இருக்கிற ஒரே ஒரு ரூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் தரைக்கும் உங்கள் தொட்டிக்கும் நடுவில் இருக்கிற ஏர் சர்க்குலேஷன் அதிகமாக இருக்கணும். அப்படி இருக்கிற மாதிரி நீங்கள் உங்களுடைய ஸ்டாண்டை டிசைன் பண்ணுங்கள். நான் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த எவ்வளோ ஷார்ட்டாக எளிமையாக சொல்ல முடியுமோ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். Thanks for வாட்சிங். பை.